அரசின் தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமன் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறார். தலைமை அரசின் தலைமை வழக்கறிஞர் பதவியிலிருந்து இன்று காலை சண்முக சுந்தரம் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்த நிலையில் தற்போது அந்த பதவிக்கு பி.எஸ். ராமனை நியமிக்க ஆளுநருக்கு தமிழக அரசு பரிந்துரை செய்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, விவரங்கள்.
தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக சண்முக சுந்தரம் வகித்து வந்திருந்தார் அந்த பதவியை. தற்போது அவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பதாகவும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் பதவி விலகி உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தனது வழக்கறிஞர் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞராக இயங்குவதற்காக தனது இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் அவரது முடிவை தமிழக அரசுக்கும் முதல்வருக்கும் தெரிவித்து விட்டதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக யாரை நியமிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுந்திருந்தது. இந்த நிலையில் இதற்கான பரிந்துரையாக தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர் பி.எஸ். ராமன் அவர்களின் பெயரை தேர்வு செய்திருக்கின்றனர். எனவே தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக சண்முக சுந்தரம் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் புதிய தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமனை நியமிக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான பரிந்துரையும் தமிழக அரசு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஆளுநரின் ஒப்புதல் கையெழுத்துக்காக அந்த கோப்பு என்பது காத்திருக்கிறது. ஆளுநரில் ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் அவர் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமன் தொடர்வார் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. தற்போது தமிழக அரசு அவரை தேர்வு செய்திருக்கிறது. இதற்கான ஒப்புதலுக்காக தமிழக அரசானது காத்திருக்கிறது. இவர் ஒரு மூத்த வழக்கறிஞராக பார்க்கப்படுகிறார். அதுவும் இல்லாமல் திமுக அரசின் ஒரு மூத்த வழக்கறிஞராக இவர் இருக்கக்கூடியவர். இவர் மீண்டும் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் இவர் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக செயல்படுவார்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமனை நியமிக்க ஆளுநருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமனை நியமிக்க ஆளுநருக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்துள்ளது. தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் ராஜினாமா செய்துள்ள நிலையில் தற்போது அந்த பதவிக்கு பி.எஸ். ராமனை நியமிக்க பரிந்துரை செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக பி.எஸ். ராமன் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார்.